இப்போ இருபது பேரை இன்றைக்கு அதிகாலையில கைது செய்திருக்கிறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருகோணமலை கடற்பரப்புல வைத்து ஒரு ஒரு குடும்பத்தினுடைய வறுமையை பயன்படுத்தி வாழ்பவர்களை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கட்டாயமா வீடியோல சொல்ல மறந்துடாதீங்க. இப்போ பிரதான முகவர் இவரை கைது செய்திருக்கணும். Hello everyone, welcome to my channel the ICON. அண்மை காலங்களாக இந்த ஒரு பிரச்சனை பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்து கொண்டு வருகிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கை நாட்டில இருந்து வேறு வேறு நாடுகளுக்கு தப்பி செல்கிறது, அதாவது சட்டவிரோத பயணங்களை மேற்கொள்ற இந்த பிரச்சனை வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அண்மை காலத்துல எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம். அதாவது முன்னூற்றி மூன்று பேருக்கு கிட்ட இலங்கை நாட்டிலிருந்து கனடா நோக்கி புறப்பட்ட வேளையில வியட்நாம் கடற்பரப்பில் அவர்கள் பிடிபட்டு அதுக்கு பிறகு இப்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதும், அதுல ஒருவர் தற்கொலை செய்து இறந்ததும் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருந்தும் அந்த முன்னூற்றி ரெண்டு பேருக்குமான ஏனைய தீர்வு வந்து இன்னுமே கிடைக்கப்படையில. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதெல்லாமே தெரிஞ்சிருந்தும் இப்போ இருபது பேரை இன்றைக்கு அதிகாலையில கைது செய்திருக்கிறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருகோணமலை கடற்பரப்புல வைத்து. இவர்கள் இருபது பேரும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நாட்டினுடைய பொருளாதார நிலைமை காரணமாக இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடல் வழி பிரயாணம் மூலமாக, அதாவது உள்ளூர் மீன்பிடி படகு ஒன்றை பயன்படுத்தி வேறு நாட்டுக்கு செல்ல முயன்ற போது திருகோணமலை கடற்பரப்புல கடற்பரப்புல வைத்து இலங்கை கடற்படை வந்து இவங்களை கைது செய்திருக்கணும். சோ இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இவங்களை கைது செய்து திருகோணமலை போலீசார்கிட்ட வந்து இந்த கடற்படை ஒப்படைத்திருக்குது. இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதுல இருந்தவர்கள்ல பதினாறு பேர் ஆண்கள், அதுல ஒரு பெண், அதோட மூன்று குழந்தைகள். மூன்று குழந்தைகளுமே மூன்று வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படின்னு சொல்றையும் சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இருபது பேரும் வந்து களுவாஞ்சிக்குடி, மட்டக்களப்பு, மூதூர், மற்றது யாழ்ப்பாணம், அதோட நீர்கொழும்பு பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இவர்களைத்தான் இன்னைக்கு பிடிச்சு அவங்கள திருகோணமலை போலீசார்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கணும். ஒப்படைச்ச பிறகு கடற்படை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி சட்டவிரோத கடற்பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. அவர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்ற விஷயம் அதுதான். அதாவது சட்டவிரோத பயணம் என்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அபாயகரமான கடற்பயணங்களை மேற்கொள்றதுன்றது ரொம்பவே ஆபத்தானது, எல்லாருக்குமே ஆபத்தானது. அவர்களுடைய வாழ்க்கை மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையை வந்து ரொம்பவே ஆபத்துல ஒரு பயணமாகத்தான் இது இருக்குது. அதால வந்து இந்த பயணங்களை மேற்கொள்றதை தயவு செய்து எல்லாருமே நிப்பாட்டி கொள்றது உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயமாக இருக்கும் என்றதுதான் என்னுடைய கருத்து. அதுதான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். நான் அதோட பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு சந்தோஷமான விஷயம் மட்டும் சொல்லலாம். நான் ஏற்கனவே நேற்றைய வீடியோல வந்து ஒரு பதிவு சொல்லியிருந்தேன், அதாவது ஒரு கருத்து சொல்லியிருந்தேன். என்னன்னா, யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு படகு சேவைகள் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை தாண்டி இந்த விமான சேவைகள் தொடர்பாகவும் ஒரு மேலோட்டமான தகவலையும் சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்ப என்ன அப்படி மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ் பலாலி விமான சேவை நிலைய விமான நிலையம் வந்து எல்லாருமே அறிஞ்ச ஒரு விஷயம்தான். இது வந்து இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி மறுபடியுமாக சேவைகள் ஆரம்பிக்க இருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த பலாலி விமான சேவை விமான நிலையம் என்றது வந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி வந்து இதை திறந்திருந்தாங்க. அதாவது நாட்டின் சர்வதேச மூன்றாவது சர்வதேச விமான நிலையமாக இதை திறந்து வைத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதனுடைய சேவைகளை தொடர முடியாமல் கொரோனா நிலைமைகள் காரணமாக அதனை வந்து மூடி இருந்துச்சுன்னா, அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி அதனை திருப்பியும் திறக்கிறதுக்கான நடவடிக்கைகள்ல வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவில இருந்து விமானம் ஒன்று வருகிறது. அந்த விமான வருகையோட இந்த சேவை வந்து ஆரம்பிக்க இருக்குது. இந்த சேவைகள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வாரத்திற்கு ஐந்து நாட்களுக்கு இந்த சேவைகளை முன்னெடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஸோ இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்தான். யாழ் மக்களுக்கு என்றதையும் விட வடமாகாண மக்களுக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்று சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்தியாவுக்கு போறதாக இருக்கட்டும், அல்லாட்டி இந்தியாவுக்கு போய் அங்கால வேறு ஏதாச்சும் நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலும் நிறைய மக்களுக்கு வந்து இங்கே இருந்து, அதாவது வடமாகாண மக்களை பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து கொழும்பு போகணும், கொழும்புல இருக்கிற அலுவல்களை முடித்து கொண்டு போய் இந்த அங்க இருந்து உரிய நாடுகளுக்கு போய் சேரணும் இல்லையா? அதுகள் ரொம்பவே அவங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை. ஏன்னு பாத்தீங்கன்னா பயணம் மேற்கொள்றதுன்றது உண்மையிலேயே எல்லாருக்குமே ஒரு அந்த சிரமங்கள் வந்து இருக்கும், பயண சிரமங்கள்ன்றது வந்து எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த யாழ்ப்பாணத்துல இந்த விமான நிலையங்கள் விமான சேவையை வந்து ஆரம்பிக்கிறதுனூடாக இங்க இருந்து கொழும்புக்கு போற அந்த அலைச்சல் வந்து உண்மையிலேயே மக்களுக்கு குறையும். ஸோ இதனூடாக வந்து வடமாகாண மக்களுக்கு இது ஒரு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான். ஸோ இதுவும் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வந்த ஒரு விஷயம் தான். இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டிருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த சிறுநீரக திருட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். தனியார் வைத்தியசாலைகள்ல சிறுநீரகங்கள் வந்து திருடப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதை பார்க்காதவங்க போய் பாருங்க, லிங்க்ல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பொரளை தனியார் வைத்தியசாலையிலிருந்து ஐந்து வறிய குடும்பத்தை சேர்ந்த நபர்களினுடைய சிறுநீரகத்தை கிட்னியை வந்து திருடி இருந்தாங்க. திருடி என்றதை விட அதை திருட்டுன்னா சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு தேவையான விஷயத்தை கொடுக்காம அதை நீங்க பெற்றுக்கொள்றீங்களன்னு சொல்லி சொன்னா அது திருட்டுக்கு தான், திருட்டுக்கு சமம் தான். ஸோ இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஏற்கனவே தரகர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்துச்சுன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கைது செய்திருந்துச்சுன்னா அதுலயும் பாத்தீங்கன்னு சொல்லி அவையெல்லாம் இந்த ஐந்து வறிய நபர்களையும் வந்து அந்த மருத்துவமனைக்கு கொண்டு போய் அறிமுகப்படுத்தினவர்கள் அப்படின்னு சொல்லித்தான் அவர்கள் கைது செய்திருந்துச்சுன்னா, இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேற்றைய தினம் இந்த சிறுநீரக கடத்தலின் பிரதான முகவர் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய பெயர் வந்து மட்டக்குழி கஜிமாவத்தை பகுதியை சேர்ந்த மொஹம்மட் ஃபசீர் மொஹம்மட் ரஜப்தீன் என்ற நாற்பத்தி ஓரு வயதுடைய நபரைத்தான் கைது செய்திருக்கணும். இவரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர் இந்த ஐந்து நபர்களையும் வந்து அதாவது வறுமை கோட்டின் கீழ் உள்ளாக்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்கள செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தாரன், அதோட எண்பது லட்சம் ரூபாய், ஒரு லட்சம் அல்லாட்டி எண்பது லட்சம் அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்தி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விலைகள் சொல்லியிருக்கிறார். அதாவது ஒருத்தருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் தருவோம், இன்னொருத்தருக்கு வந்து எண்பது லட்சம் ரூபாய் தருவோம், அந்த மாதிரி எல்லாம் விலைகள் மாறி மாறி சொல்லியிருக்கிறார். இதுலேயே பாத்தீங்கன்னா வித்தது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு கோடிக்கு மேல, ஸோ ஒரு கோடிக்கு மேல கிட்னியை வித்து கொண்டு அந்த உரிய பெற்றுக்கொண்டவர்களுக்கு வந்து ஒன்றரை லட்சம் ரூபா அந்த மாதிரி தான் காசு தருவோம் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு தெரியாது அது ஒன்றரை கோ ஒரு கோடிக்கெல்லாம் போகும்ன்றது வந்து அவைக்கு தெரியாது. ஒரு லட்சம்ன்றது வந்து உண்மையிலேயே கஷ்டப்பட்டவங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு லட்சம்ன்றது ரொம்பவே பெரிய விஷயம் இல்லையா? அன்றாட சாப்பாட்டுக்கே காசு இல்லைன்றப்போ ஒரு லட்சம் தந்தா நான் சாப்பிட்டுட்டு போயிடுவேனே என்ற மாதிரி ஒரு தோட்டில் அவங்க கொண்டு போயிட்டு கிட்னியை கொடுத்துருக்காங்க. கொடுக்க முன்வரவும் இல்லை, கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து நபர்கிட்டையும் கிட்னியை வாங்கிட்டு அவங்களுக்குரிய காசு கொடுக்கல. ஸோ இதன் அடிப்படையில தான் அந்த ரெண்டு பேரை ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது தரகர்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ பிரதான முகவர் இவரை கைது செய்திருக்கணும். கட்டாயம் இப்படியான விஷயங்கள்ல இருந்து விழிப்பா இருக்க வேண்டியது எல்லாருடைய கடமை. ஏனென்றா இப்போ ஒரு அண்மை காலமாக இந்த வறுமையை சாட்டி நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அவங்களுடைய வறுமையை காட்டியே என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு இது தாரம் அது தாரம் அந்த மாதிரி சொல்லி அவங்கள வச்சு நிறையவே உழைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கான எதுவுமே போய் சேராது. ஸோ இப்படியான உங்களோட வறுமை நிலைமைகளை வந்து ஏனையவர்கள் ப பயன்படுத்தி கொள்றதுக்கு எந்த ஒரு விதத்திலையும் வந்து வாய்ப்பு அளிக்காதீங்க. இது உண்மையிலேயே எல்லாருக்குமே நீங்க எல்லாருமே இதுல கொஞ்சமே தெளிவா இருக்க வேணும். ஸோ உங்களோட வறுமையை காட்டி ஏனையவர்கள் வந்து உங்களுடைய வறுமையை பயன்படுத்துவார்கள், அவர்களுடைய சூழ்நிலைக்காக உங்களுடைய வறுமையை பயன்படுத்துவார்கள். ஸோ கடைசி வரைக்கும் இப்படியான விஷயங்கள்ல இருந்து நீங்களே உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதாவது எல்லாரும் சொல்றது போலவோ கஞ்சியோ கூழோ நாங்க குடிச்சிட்டு போயிடுறோம்ப்பா அந்த மாதிரி இருக்கிறதே எவ்வளவோ மேல். இப்படி உங்களோட உடல் உறுப்புகளை கொடுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையை வாழணும் என்ற அவசியமும் கிடையாது. அந்தளவு சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்களா இருந்தா கட்டாயமா அது அதுக்கான கொடுப்பனவுகளோ சரி அதுக்கான எல்லாத்தையுமே நீங்க பெற்று கொண்டுட்டு அதுக்கு பிறகு நீங்க உங்களுடைய இதுகளை வந்து அவங்களுக்கு செய்து கொள்ளுங்க. ஸோ இதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இப்படியான இதுகள் வந்து உண்மையிலேயே பாமர மக்கள் வந்து இப்படியான பிரச்சனைகள்ல நிறையவே சிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு போதிய அறிவு இல்லாம நிறைய பேர் அவங்களை ஏமாற்றி விட்டு போவாங்க. ஸோ இது இதுகள்ல இருந்து அவங்களோட பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோ சரி யாரோ சரி அவங்களுக்கு நிறைய அறிவுரைகளை சொல்லி இப்படி யாராச்சும் முன் வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு ஏற்ற ஏதுவான எல்லா கட்டமைப்புகளையும் வந்து செய்து கொடுக்க வேண்டியது இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லாருடைய கடமையும் தான். ஸோ கட்டாயமா அவர் ஏனையவர்களுடைய வறுமையை பயன்படுத்தாதீர்கள் என்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களையும் கட்டாயம் சொல்லுங்க. இந்த வறுமையை வைத்துக்கொண்டு ஏனையவர்கள் பய ஒரு ஒரு குடும்பத்தினுடைய வறுமையை பயன்படுத்தி வாழ்பவர்களை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கட்டாயமா வீடியோல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.